சரிந்து கிடக்கும் வீடுகள், வற்றாத மழைநீர், அகற்றப்படாத மரங்கள், குப்பைகள் என வர்தாவின் வடுக்கள் மறையாமல் காட்சியளிக்கிறது கல்லுக்குட்டை. வளர்ச்சியடைந்து வரும் தென் சென்னையின் புறநகரில் பெருங்குடி அருகே அடிப்படை வசதிகளற்று கிடக்கிறது இந்த கல்லுக்குட்டை பகுதி. கடந்த திங்களன்று சுழற்றியடித்த புயல் காற்றில் பல வீடுகளும் குடிசைகளும் சின்னாபின்னமானதாக கூறும் ஜமீனா தன்னுடைய வீடும் தப்பவில்லை என்கிறார்.
நிறையா சேதம் ஆயிடுச்சுங்க, நிறைய சேதம் ஆயிடுச்சு. ஓடெலாம் அப்படி மட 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 மடன்னு விழுந்து எல்லாமே சேதம் ஆயிடுச்சு. ஒரு பொருள் எங்களால் எடுக்க முடியாத அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த வீட்டில் பயந்து நடுங்கி வெளில ஓடி வந்துட்டோம். அப்படியே நொறுங்கிடுச்சுங்க வீடு ஃபுல்லாகவே. இந்த மாதிரியான சூழ்நிலை நான் வாழ்ந்துட்டுருக்குறோம்.
கடந்த மூன்று நாட்களாக மின் விநியோகம் தடைபட்டிருந்ததால் இன்று நடைபெற்ற அரையாண்டு கணிதத் தேர்வுக்கு தன்னுடைய மகன் படிக்க முடியவில்லை என்கிறார் மற்றொரு பெண்.
இப்போ கரண்ட் இல்லாததுனால கொசுக்கடி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்க இன்றைக்கி எக்ஸாமுக்கே போகல, படிக்காததுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கரண்ட் வசதி இல்லாத போயிட்டு போயிடுச்சுன்னா ஆறு மணி ஆயிடுச்சுன்னா எந்த வேலை செய்யறதுக்கு வழுக்கு ஏற்றி வச்சுட்டு கஷ்டமாக இருக்குது. துணிமணி மொத்தம் பசங்க புக்கு புக்கு எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. ரெண்டு நாளாக எடுத்து வெளில காய வச்சுட்டு இன்றைக்கி தான் உள்ள எல்லாத்தையும் வாரி வச்சுருக்கேன். இன்னும் எதுவும் எடுத்து வைக்கல, அப்படி அப்படியே இருக்குது.
நான்காவது நாளாக நீடிக்கும் மின் தடையால் தான் பணிபுரியும் தொழிற்சாலையும் இயங்கவில்லை என கூறும் ஸ்ரீனிவாசன் இதனால் வேலை இழப்பும் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடுகிறார்.
எங்கள் பகுதி வந்து புயலில் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. புயல் வந்து நாலு நாள் ஆகியும் இந்த பகுதியில் வந்து எந்த ஒரு அதிகாரியோ அரசு அதிகாரியோ மாநகராட்சி அதிகாரி யாரும் வந்து பார்வையிட வரவே இல்லை. அது மாதிரி இங்கே வந்து நிறைய வீடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஓடு வந்து நிறைய பறந்து போயிருக்கு. இப்போ அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து ஏரியாக்குள்ள வந்து ஒரு ஏற்கனவே இது வந்து ஒரு தாழ்வான பகுதி தான், குடிசை பகுதி தான், நிறைய தண்ணி தேங்கி நிற்கும். அதேமாதிரி இந்த இந்த மழைக்கும் வந்து நிறைய தேங்கி நிற்கி. அதனால் ரொம்ப நடக்கிறதுலாம் ரொம்ப சிரமப்படுறோம். சேரும் சகதியுமாக இருக்குது எங்கே பார்த்தாலுமே.
மின் விநியோகம், குடிநீர் பிரச்சனை, அகற்றப்படாமல் உள்ள குப்பைகள் என பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் இவற்றை சீர் செய்ய அதிகாரிகள் சுணக்கம் காட்டுவதாகவும் புறநகரில் இருப்பதால் புறக்கணிக்கப்படாமல் இப்பிரச்சனைகளை களைய உடனடி நடவடிக்கை தேவை என்கின்றனர் கல்லுக்குட்டை வாசிகள்.
தேங்கியிருக்கும் இத்தண்ணீரின் மேல் நாம் மிதந்து வருவதைப் போலத்தான் கல்லுக்குட்டை பகுதி மக்களும் இத்தண்ணீரில் மிதந்தே வாழ்கின்றனர். நகரத்திற்குள் ஏற்பட்ட பாதிப்புகளை களைவதில் அரசு காட்டிய முனைப்பை போன்று புறநகரில் பெரிதாக பாதிக்கப்பட்ட இது போன்ற பகுதிகளிலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இப்பகுதி மக்களின் ஒரே எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் நிர்மலுடன் சண்முகப்பிரியன், நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.